இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
Kovai மாவட்டம் மேட்டுப்பாளையம் அருகே சுமார் 6 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் அமைக்கப்பட்ட மழைநீர் சேமிப்பு குட்டை அதிகாரிகளின் அலட்சிய போக்கால் முழுவதும் சேதமடைந்து காணப்படுகிறது. இதுகுறித்து நமது செய்தியாளர் செந்தில்குமார் வழங்கிய கூடுதல் தகவல்களை தற்போது பார்க்கலாம்.
மேட்டுப்பாளையம் அருகே தேக்கம்பட்டி ஊராட்சியில் சுமார் 6 லட்சம் மதிப்பீட்டில் புதிதாக மழைநீர் தேங்கக்கூடிய வகையில் குட்டை ஒன்று அமைக்கப்பட்டிருந்தது. அந்த குட்டையானது தற்பொழுது பெய்த வடகிழக்கு பருவமழை காரணமாக முழுவதுமாக சேதமடைந்து தண்ணீரானது கொஞ்சம் கூட நிற்காமல் அனைத்து தண்ணீருமே வெளியேறக்கூடிய ஒரு நிகழ்வானது ஏற்பட்டுள்ளது. உரிய திட்டமிடல் இல்லாமலும் எந்தவித ஒரு தெளிவான பார்வையும் இல்லாமல் ஏற்படுத்தப்பட்ட இந்த குட்டை தற்பொழுது இடிந்து யாருக்கும் பயனில்லாமல் கிட்டத்தட்ட அரசின் பணமானது 6 லட்சம் ரூபாய் அளவுக்கு வீணடிக்கப்பட்டுள்ளது. ஏனெனில் பார்த்தால் நெல்லிமலை தண்ணீரானது கீழே வழிந்தோடக்கூடிய வகையில் இந்த குட்டையானது தேக்கக்கூடிய வகையிலும் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. ஆனால் இதில் ஒரு உன்னிப்பாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், இந்த குட்டை அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய பகுதிக்கு மேலேயும் ஒரு தடுப்பணை உள்ளது, கீழேயும் ஒரு தடுப்பணை உள்ளது. இந்த இரண்டு தடுப்பணைகளுக்கும் நடுவே இது ஒரு தேவையில்லாத குட்டையாக 6 லட்சம் ரூபாய் செலவு செய்து இதனை ஏற்படுத்தியுள்ளார்கள். அதே சமயத்தில் இந்த மழைநீர் வழிந்தோடக்கூடிய பகுதியில் அதிக அளவில் தோட்டப் பகுதிகள் உள்ளன. உரிய திட்டமிடாமல் ஏற்படுத்தப்பட்ட இந்த குட்டையின் காரணமாக அதே சமயத்தில் குடிநீர் வடிகால் வாரியத்தின் சார்பில் ஒரு குழாய்கள் பதிக்கப்பட்டு அதற்கான சாலைகளும் அமைக்கப்பட்டுள்ளது. அதனையும் முறையாக திட்டமிடாமல் எந்தவித ஒரு வழிமுறை நெறிமுறைகளும் கடைபிடிக்காமல் இஷ்டத்துக்கு செலவு செய்தது போல பணத்தை செலவு செய்து ஏற்படுத்தப்பட்டுள்ள இந்த நிகழ்வின் காரணமாக தோட்டங்களிலும் தண்ணீரானது தேங்கி இருக்கிறது. ஒரு தோட்டப்பகுதியிலிருந்து மற்றொரு தோட்டப்பகுதிக்குள் தண்ணீர் செல்வதற்காக இங்கே இருக்கக்கூடிய விவசாயிகளுடைய ஒரு குழப்பமான ஒரு நிலையை ஏற்படுத்திவிட்டுள்ளதாக தெரிகிறது. மக்களின் வரிப்பணமானது அடுத்தடுத்து வீணாகியும் மக்களுக்கு, அதாவது குறிப்பாக விவசாயிகளுக்கு இங்கே எந்தவித பயனும் இந்த குட்டைகளால் இல்லாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. தேவையில்லாத பணங்களை விரைந்து 6 லட்சம் ரூபாய் செலவு செய்ததற்கு உரிய திட்டமிட்டு தண்ணீரானது உரிய முறையில் சேமிக்கவும், அதே போல விவசாய நிலங்களுக்குள் மழை தண்ணீர் தேங்காமல் இருக்கவும் அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்திருந்தால் நன்றாக இருக்கும். இப்பொழுது இந்த குட்டை அமைக்கப்பட்டதனால் யாருக்கும் எந்தவித பிரயோஜனம் இல்லாமல் சென்று விட்டதாக இந்த பகுதி விவசாயிகள் குற்றச்சாட்டை முன்வைக்கின்றனர். Tamil Janam செய்திகளுக்காக மேட்டுப்பாளையத்திலிருந்து செய்தியாளர் செந்தில்குமார்.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Tamil Janam யூடியூப் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.